ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மருத்துவ குணம் நிறைந்த பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் சுவையாக ரெண்டு கட்டு பொன்னாங்கண்ணி கீரை வாங்கி வச்சுருக்கேன். கீரையை மாத்திரம் எடுத்துகிட்டு தண்ணியில் அலசிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு கட்டு பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்ததும் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டிருக்கேன். கடலப்பருப்பு சிவந்ததும் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது சேர்த்துருக்கேன். காரத்துக்கு நாலு வரமிளகா ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை கண் பார்வை திறன் கூர்மையாக்கும், மலச்சிக்கல் பிரச்சனை வராது. குழந்தை பெற்றெடுத்த பெண்களுக்கு பால் நல்லா சுரக்கும். ரொம்ப நல்லது பொன்னாங்கண்ணி கீரை. வாரத்துக்கு ரெண்டு முறையாவது சாப்பிட்ணும். வெங்காயம் வதக்கியாச்சு. கட் பண்ண கீரை இதில் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டிருக்கேன். ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். கீரை அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். மூடி வேக வச்சா கலர் மாறிடும். அதனால் கீரையை வந்து எப்போவுமே மூடி வேக வைக்கக்கூடாது. லைட்டாக அரை டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். ரொம்ப நிறைய தண்ணி விடக்கூடாது கீரைக்கு. கீரை வெந்துருச்சு. கா கப்பளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். சுவையான பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் ரொம்ப நல்லது உடம்புக்கு. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் வாரத்துக்கு ரெண்டு முறையாக சாப்பிடணும். ராத்திரி நேரம் அந்த கீரையை சாப்பிடக்கூடாது, ஜீரணம் ஆகாது. அதனால் காலை மதியம் ரெண்டு வேளையும் எடுத்துக்கொள்ளலாம். இதே மாதிரி கீரை பொரியல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends.